பருத்தியை கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்த சுமிந்தர் இந்தியா ஆர்கானிக்ஸ் நிறுவனம், விளாத்திகுளம் பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள சிவலார்பட்டியை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாட்டில் இயங்கி வரும் சுமிந்தர் இந்தியா ஆர்கானிக்ஸ் என்ற நிறுவனத்தின் சார்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு இயற்கை முறையில் விவசாயம் செய்வது குறித்து பயிற்சி அளித்து அவர்களுக்கு மரபணு மாற்றம் இல்லாத நாட்டு விதைகளை இலவசமாக கொடுத்து இயற்கை முறையில் விவசாயத்தை மேற்கொள்ள செய்ததோடு மட்டுமின்றி விவசாயிகள் விளைவித்த பொருட்களை இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக அந்நிறுவனத்தின் சார்பிலேயே அதிக விலைக்கு கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றது. அதன்படி கடந்த ஆண்டு பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு மரபணு மாற்றம் இல்லாத நாட்டு விதைகளை கொடுத்து நல்ல மகசூலை பெற்றனர். அதுபோன்று இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இப்பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு நாட்டு பருத்தி விதைகளை கொடுத்து ரசாயன பூச்சி மருந்துகள் தெளிக்காமல் இயற்கை முறையில் விவசாயம் செய்து வைத்ததில் முதற்கட்டமாக சோதனை முயற்சியில் நல்ல விளைச்சல் கிடைத்துள்ளது. அவ்வாறு நன்கு இயற்கை முறையில் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு விளைந்த பருத்திகளை சுமிந்தர் இந்திய ஆர்கானிக்ஸ் நிறுவனத்தினர் விவசாயிகளிடமிருந்து கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் என்றவாறு அதிக விலைக்கு நேரடியாக கொள்முதல் செய்துள்ளனர். தற்போது சந்தைகளில் பருத்தியானது கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபாய் மட்டுமே விற்பனை ஆகிவிடும் நிலையில் இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விவசாயிகளிடமிருந்தே அதிக விலைக்கு கொள்முதல் செய்ததில் இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இதேபோன்று வருங்காலங்களில் அனைத்து பயிர்களையும் மரபணு மாற்றம் இல்லாத நாட்டு விதைகளை கொண்டு இயற்கை விவசாயத்தின் மூலமாக விவசாயம் செய்து வைத்து விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்க அனைத்து பகுதிகளுக்கும் இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என அந்நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். விவசாயிகளிடமிருந்து பருத்தியை கொள்முதல் செய்யும் இந்த நிகழ்ச்சியில் நிறுவன மண்டல மேலாளர் ஜெஸ்வின் மேத்யூ, திட்ட மேலாளர் டேவிட், கள பணியாளர் கண்ணன், குருவார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி செந்தில், கோடாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துலட்சுமி மற்றும் ஏராளமான விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
விளாத்திக்குளம் வட்டார இயற்கை விவசாயி சங்கம் என்கிறதான சொசைட்டியும் இணைந்து உங்கள் மத்தியிலே செயல்பட்டு வருகிறது. கடந்த வருடம் உங்களுக்கு நாங்கள் இந்த சும சுமிந்தர் இந்தியா ஆர்கானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் மூலமாக மிளகாய் விதைகள் கொடுத்து அநேக மகசூல்களை உங்கள் உங்களிலிருந்து கொள்முதல் தெரியும். வெளி மார்க்கெட்டில் காட்டிலும் கமிஷன் இல்லாமல், ஏஜென்ட் புரோக்கர் இல்லாமல் நல்ல விலையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். மாவட்டத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக இயற்கை விவசாயத்தை மேம்பாடுகளை குறித்து உங்கள் மத்தியிலே செயல்பட்டு வருகிறது. இயற்கை விவசாயம் என்பது உங்களுக்கு தெரியும்.
பெஸ்டிசைட் ஃப்ரீயாக மருந்து அடிக்காமல் சீட்ஸை நம்ம கொடுத்தோம். அதனுடைய மகசூல்களையும் நீங்கள் நல்ல முறையில் எடுத்தீர்கள். நாங்கள் சொன்னது போல எந்த மருந்துகளும் அடிக்காத அளவுக்கு நீங்கள் செய்து அந்த மகசூல்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த மகசூல்களை இப்பொழுது நம்முடைய தலைவர் முகாமாக முகாந்திரமாக உங்கள் மத்தியில் இப்பொழுது கொள்முதல் பண்ண முதல் நாளாக இந்த மீட்டிங் அமைத்திருக்கிறது. நீங்கள் நாங்கள் சொன்னபடி நீங்கள் எல்லா காரியங்களிலும் செய்து வருகிறீர்கள். இது மாத்திரமல்ல, இந்த இந்த வருடம் நம்ம பத்து ஏக்கருக்கு நம்ம ஒரு ட்ரையல் ப்ராஜெக்டாக பண்ணினோம். வார வருடம் ஒரு அஞ்சூறு, ஆயிரம், ஆயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் அளவுக்கு இந்த நான் ஜிஎம்ஓ காட்டன் சீட்ஸ் வில்லேஜ் ஆக மாற்றுவதற்கான ஒரு ஒரு முக்கியத்துவமாக
ஒரு லாபம் பார்த்தோம்.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த வருஷமும் அவங்க மிளகா கொடுத்து உரம் கொடுத்து வத்தலையும் தொடர்ந்து வாங்கினாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஆ ம்
இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
சந்தோஷப்படலாம். மாற்றம் இல்லை, நல்லா இருக்காங்க.
அவங்களும் நல்லா இருக்கா, நம்மளும் நல்லா இருந்துக்கலாம். ஆமாம், பருத்தியும் போட்டுருக்காரு, பருத்தியும் போடுங்க. பருத்தி டெய்லி வருமானம் பயப்படாமல் போடுங்க. எந்த குறவு அவ இருபத்தஞ்சு நம்ம எட்டு ரூபாய்க்கு பருத்தி போட பத்து ரூபா பன்னெண்டு ரூபாயிரும். அதனால பருத்தியும் கூசாம போடுங்க, நட்டம் வராது பருத்திலையும். ஆமாம், நமக்கு மருந்து வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
நட்டம் வராது. நம்ம எல்லாத்தையும் போட்டு எல்லாரும் எல்லாம் சொல்லி பார்த்துருக்காங்க.
வேற ரெண்டு வாங்கி கொடுத்தா சோறு
நாங்க பார்க்கல, பார்க்கறத விட தான் அந்த இன்னைக்கு.
ஆ போன வருஷம் கொடுத்தா ரொம்ப ஓலாமான சின்ன சின்ன ஓலாம்.
ஒரு வாரம் நம்ம கொடுக்குறோம், டபிள்யூஎஸ்ஹெச் கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஏன்னா இதனால எனக்கு பாதிப்பு. சூத்தியவாசி.